ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன், நீ அவர்களோட பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சாயங்காலத்தில் இறைச்சியும் விடியற் காலத்தில் அப்பமும் நான் கொண்டு வருவேன், நான் தருவேன், அப்பொழுது நான் உங்கள் தேவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர்களுடைய முறுமுறுப்பை கேட்ட ஆண்டவர் இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில ஆமென், கர்த்தர் இதை செய்யணுமே, அதை செய்யணுமே, என் வாழ்க்கையில இந்த காரியம் நடக்கணுமே, இது இன்னும் டிலே ஆகுதே, இது இன்னும் தாமதமாகுதே, இந்த விஷயம் என்ன கை கூடலையே, என் கண்ணு முன்னாடி என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே, என்னுடைய ஸ்தோத்திரம், என்னுடைய தொழில் இப்படி இருக்கிறதே, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து, ஏதோ ஒரு நடக்க வேண்டிய உங்கள் வாழ்க்கையில் பிரத்யேகமாய் சம்பவிக்க வேண்டிய ஒரு அற்புதத்தை குறித்து, அது தாமதமாகிறதை குறித்து முறுமுறுத்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் தேவன் என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்றைக்கு சாயங்காலத்தில் இறைச்சியை அனுப்பி, காலையில் அமேன் அப்பத்தை அனுப்பி, தேவனே தேவன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு விசை வெளிப்படுத்தின ஆண்டவர், நீங்கள் முறுமுறுக்கிற, எதிர்பார்க்கிற, அமேன் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அவற்றின் நடுவில் தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி, அவர் உங்களுடைய தேவன், அவர் வல்லமையுள்ளவர், அவர் பெரியவர், எப்பேற்பட்ட காரியங்களையும் உங்களுக்காக செய்கிறவர் என்பதை இன்றைக்கு விளங்க பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் 1வது அதிகாரம் கடைசியில நீங்கள் வாசித்து பார்த்தாலும் அதை தான் நம்ம வாசிக்கிறோம். அவர்களுடைய முறுமுறுப்பை, இஸ்ரவேலர்கள் படுகிற வேதனையை கர்த்தர் அறிந்தவராயிருந்தார். உங்களுடைய வேதனையை அவர் அறிகிறார், முறுமுறுப்பை அறிகிறார். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். எங்கிருந்து வரும் தெரியாது, ஆனால் யாரால் வரும் என்பது நமக்கு நன்கு தெரியும். எங்கிருந்து வரும் என்று தெரியாது, ஆனால் கர்த்தரால் நிச்சயம் வரும்.
நீங்கள் நம்பியிருக்கிற தேவனால் வரும். உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட காரியங்களையும் செய்வதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையுள்ளவராக இருக்கிறார். எதை கொண்டு செய்வார், யாரை கொண்டு செய்வார், எப்பொழுது செய்வார், எப்படி செய்வார், அது நமக்கு தேவையில்லை, அது நமக்கு தெரியாது, அது நமக்கு புரியாது. ஆனால் செய்ய வேண்டிய தேவன் நிச்சயம் காலம் தாழ்த்தாமல் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். இன்றைக்கு அந்த அற்புதத்தை காண கர்த்தர் உதவி செய்வாராக. எங்கள் சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு உம்மை விளங்க பண்ணினதை போல இன்றைக்கும் அங்கலாய்ப்போடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய விசேஷித்த தொடுதலை உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்க என் தேவன் நீர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.